Ambulimama kathaigal.
மூவரில் ஒருவர். கஜபுர மன்னன் கஜசிம்மனோட பொக்கிஷதாரர் தனசேகரர். அவருக்கு ரொம்ப வயதாகிட்டு இனி தான் அதிக நாட்கள் வாழ முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்ட அவர் மன்னன் கிட்ட, அரசே, இப்போவே எனக்கு பதிலா ஒரு நல்ல பொக்கிஷதாரரை நியமிச்சுக்குங்க, ஏன்னா நான் அதிக நாட்கள் வரையும் உயிரோட இருக்க மாட்டேன்னு சொன்னாரு. மன்னனும், நீங்க நேர்மையா சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு முறையா நடக்கிறவரு, எதையும் அவசரப்பட்டு சொல்ல மாட்டீங்க, சொல்றத நிறைவேற்றுவீங்க. இப்படிப்பட்ட உங்களோட பணியால நான் பயனடைஞ்சது அளவிட முடியாதது. இப்படிப்பட்ட உங்களுக்கு சமமா வேறு யாரை என்னால பார்க்க முடியும்? அதனால உங்களோட மகன் அநேகமா உங்களை மாதிரி தானே இருக்கிறான், அவனையே இந்த பதவியில அமர்த்திடலாமான்னு கேட்டான். அதுக்கு தனசேகரர், என்னோட மகன் நேர்மை தவறாதவன் தான், ஆனா பொக்கிஷத்தை நிர்வகிக்கிற அளவுக்கு திறமை பெற்றவன் இல்ல. அதனால எனக்கு தெரிஞ்ச ஒருத்தனை இந்த பதவிக்கு சிபாரிசு செய்யறேன். அவன் என்னோட தூரத்து உறவினன், புதூருங்கிற ஊர்ல வசிக்கிறவன், பெயர் சுந்தரம். அவனை வரவழைக்கிறேன்னு சொன்னாரு. மன்னனும் அவனை நியமிக்கலாம்னு சொன்னான். ஆனா மறுநாளே தனசேகரர் இறந்துட்டாரு. இதனால பொக்கிஷதாரரை உடனே நியமிக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டுட்டு. மன்னன் தன்னோட மூத்த அமைச்சர்கிட்ட அதை பத்தி பேசணும்னு அவரும், நான் மாறு வேஷத்துல புதூருக்கு போய் சுந்தரத்தை பத்தி விவரமா தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் அவனை இந்த பதவிக்கு நியமிக்கலாம்னு சொன்னாரு. மன்னனும் அந்த அறிவுரையை ஏத்துக்கிட்டான். மறுநாளே மன்னனும் அமைச்சரும் மாறு வேஷத்துல புதூருக்கு போய் சேர்ந்தாங்க. புதூர்ல அவங்க சுந்தரத்தை பத்தி விசாரிச்சப்போ அந்த பெயர்ல மூணு பேர்கள் இருக்கிறதும் மூணு பேருமே தனசேகரரோட உறவினர்னு தெரிய வந்தது. மூணு பேரும் நல்லவர்னும் நேர்மை தவறாதவர்கள்னும் அந்த ஊர்ல யாரை கேட்டாலும் பதில் சொன்னாங்க. அப்போ அமைச்சர் மன்னன் கிட்ட, நாம வீடுகள்ல வசதியா வாழ்றவங்கள்ட்ட தான் விசாரிச்சோம், அதனால அதன் அடிப்படையில அவசரப்பட்டு முடிவெடுக்க வேணாம். தாழ் நிலையில உள்ள யாரையாவது ஒருத்தனை கேட்போம். அதோ ஒருத்தன் தாடியும் மீசையுமா பரதேசி மாதிரி இருக்கிறான், அவன்கிட்ட கேட்கலாம்னு சொன்னாரு. மன்னனும் சரின்னு சொன்னோன்னே ரெண்டு பேரும் அந்த மனிதனை போய் பார்த்தாங்க. அவங்க அவன்கிட்ட, உன்னோட பேர் என்னப்பா, நீ எந்த ஊர்க்காரன், என்ன வேலை செய்யறேன்னு கேட்டாங்க. அவனும், என்னோட பெயர் கண்ணன், இந்த ஊர்க்காரன் தான் நான், வேலை எதுவும் இல்லை, யார் என்ன சொன்னாலும் அதை செஞ்சு அவங்க கொடுக்கறத வாங்கி காலத்தை கழிக்கிறேன்னு சொன்னான். அப்போ மன்னனும், நீ நாங்க சொன்னபடி செஞ்சா உனக்கு பத்து வராகன்கள் கொடுக்குறோம்னு சொன்னான். அவனும், பத்து வராகன்களா, வேலையை சொல்லுங்க, இப்பவே செஞ்சு முடிக்கிறேன்னு சொன்னான். அப்போ அமைச்சர், இந்த ஊர்ல மூணு பேர்கள் சுந்தரம்னு இருக்காங்க, நீ அவங்கள பார்த்து இன்னும் ரெண்டு நாட்கள்ல அவங்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்க போறதா ஜோசியம் சொல்லி அதுக்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னு எனக்கு சொல்லணும், நாங்களும் உன் கூடவே வரோம், நீ அவங்க கிட்ட ஜோசியம் பழிச்ச பிறகு அவங்க எதை கொடுத்தாலும் வாங்கிக்கிறதா சொல்லுன்னு சொன்னாரு. கண்ணன் முதல்ல அவங்கள நெட்டை சுந்தரத்துக்கிட்ட அழைச்சிட்டு போனான். அந்த சுந்தரமும், என்ன கண்ணா, என்ன விஷயம்னு கேட்டான். அப்போ அமைச்சர், இவன் ரொம்ப நல்லா ஜோசியம் சொல்றான், இவனை பத்தி தெரியுமான்னு கேட்டோன்னே நெட்டை சுந்தரமும், ஓ தெரியுமே, ஜோசியமும் சொல்லுவானேன்னு சொன்னான். அப்போ கண்ணனும் நெட்டை சுந்தரத்துக்கிட்ட, உங்களுக்கு இன்னும் ரெண்டு நாட்கள்ல அரசாங்க வேலை கிடைக்க போகுதுன்னு சொன்னான். அதை கேட்டு நெட்டை சுந்தரம், நீ சொல்றபடி அரசாங்க வேலை கிடைச்சா உனக்கு பத்தாயிரம் வராகன்கள் கொடுக்கறேன்னு சொன்னான். அதை கேட்டு கண்ணன் சிரிச்சுக்கிட்டே விடைபெற்றுக்கிட்டு மன்னனையும் அமைச்சரையும் அழைச்சிக்கிட்டு அடுத்து குட்டை சுந்தரத்தோட வீட்டை அடைஞ்சான். அங்கேயும் கண்ணன் குட்டை சுந்தரத்துக்கு இன்னும் ரெண்டு நாட்கள்ல அரசாங்க வேலை கிடைக்கும்னு ஜோசியம் சொன்னான். குட்டை சுந்தரமும் நீ சொல்றபடி நடந்தா உனக்கு ஒரு மாடி வீடு கட்டித்தரேன்னு சொன்னான். அதை கேட்ட கண்ணன் சிரிச்சுட்டு விடைபெற்றுக்கிட்டே தன்னோட வந்த ரெண்டு பேரையும் அழைச்சிக்கிட்டு தர்மவான் சுந்தரத்தோட வீட்டுக்கு போனான். அங்க கண்ணன் அந்த சுந்தரத்தை பார்த்து அவனுக்கு இன்னும் ரெண்டு நாட்கள்ல அரசாங்க வேலை கிடைக்க போறதா ஜோசியம் சொன்னான். அதை கேட்ட சுந்தரம், நீ சொன்னபடி நடந்தா உனக்கு என்னோட முதல் மாச சம்பளத்தை பரிசா கொடுக்கறேன்னு சொன்னான். அதை கேட்ட கண்ணன் ஆன்னு சத்தம் போட்டுக்கிட்டே தன்னோட நினைவை இழந்து விழுந்துட்டான். உடனே சுந்தரம் ஓடி போய் தண்ணீர் கொண்டு வந்து அவனோட முகத்துல தெளிச்சு மயக்கத்தை போக்கி உட்கார வச்சான். மன்னன் அவன்கிட்ட ஏன்பா மயங்கி விழுந்துட்டேன்னு கேட்டான். கண்ணனும் நெட்டை சுந்தரமும் குட்டை சுந்தரமும் நல்லவங்க தான், ஆனா அவங்க அவங்க சொன்னதை நிறைவேற்ற மாட்டாங்க. ஆனா இந்த தர்மவான் சுந்தரம் அப்படிப்பட்டவர் இல்ல, எதையும் நல்லா யோசிச்சு சொல்லி அதுபடி நடக்கிறவரு. அரசாங்க வேலையில சம்பளம் பெரிய தொகையா தான் இருக்கும். இவர் முதல் மாச சம்பளத்தையே எனக்கு கொடுக்கறதா சொல்லியிருக்காரு. அவ்வளவு பெரிய தொகை கிடைக்கிறதுங்கிற மகிழ்ச்சியில நினைவிழந்து விழுந்துட்டேன்னு சொன்னான். அப்போ அமைச்சர் மன்னன் கிட்ட தனசேகரர் குறிப்பிட்ட சுந்தரம் இவர்தான்னு சொன்னாரு. அப்போ மன்னன் சுந்தரத்துக்கிட்ட அவங்க ரெண்டு பேரும் யாருங்கிறத சொல்லி, இனி நீங்க என்னோட பொக்கிஷ அதிகாரி, தனசேகரர் சொன்னபடி நேர்மை திறமை எதையும் யோசிச்சு செயல்படுற தன்மை உங்ககிட்ட இருக்கு, இப்போவே எங்களோட தலைநகருக்கு வந்து அந்த பதவியை ஏத்துக்குங்கன்னு சொன்னான். சுந்தரமும் அவங்கள பணிவோட வணங்கி அவங்களோட தலைநகருக்கு போய் பொக்கிஷதாரர் பதவியை ஏத்துக்கிட்டான்.